பஞ்சமி நாளில் வராகி அம்மனை தரிசித்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இது பக்தர்களின் நம்பிக்கை. கும்பகோணம் நாகேஸ்வரர் திருக்கோவிலில் அம்பாள் சன்னதியில் அருள்பாலிக்கும் வராகி அம்மனை தரிசிக்க இன்று பஞ்சமி தினமான இரவு ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். இரவு நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் திரள வராகி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவிய அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து சந்தன அபிஷேகம் நிறைவு பெற்ற பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பஞ்சமியில் வரம் தரும் வராகி அம்மனை தரிசிக்க இன்று இரவு நாகேஸ்வரர் திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் திரண்டு தரிசனம் செய்தனர்.
நிஜாருண பிரபாபுரி மகாவோம் மத்திய மகாவோம் குருவிந்த மணிஸ்தே மகாவோம் கணக்குரி மகாவோம் தாரங்கி ஒளி உதய மகாவோம் தமனோடு மகாவோம் பத்மராக சிதாரசி மகாவோம் பரிபை மகாவோம் நவதி மகாவோம் வாமாய மகாவோம் ஜேஷ்டாய மகாவோம் ரௌத்ரி மகாவோம் காளிய மகாவோம் வாராய மகாவோம் நானாவித பரிமள பத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஏவம் வேத யோ வேத ஆயிரவான் பவதி. சப்தமத நமः வாராகி நமः வேதபுஷ்ப மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவாதி சிற்றம்பலம்.
இப்பிறவி விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாயி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டை பெண்ணாலும் வாகனை பெரு பெருந்துறையில் கண்ணார் கலர் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை வாழும் திருச்சிற்றம்பலம்.
ஓம் கணாம்பிகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கௌரி பிரசோதயாத்.
एकपदी द्विपदी च चतुष्पदी
परमेभ्यो
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि.
வித்மஹே கலகஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
வராகி திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. அருள்மிகு வராகி அம்மன் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி.